ஆ வணக்கம். இது நம்ம துவரையில் வந்து நாட்டு துவரையில் வந்து களை எடுக்கிறோம். விதைத்த ஒரு பதினைந்து நாள் கூட ஆகலை களை எடுக்கிறோம். எதற்காகனா களை வந்து நிறைய இருக்குது. சாணங்கள் நிறைய போட்டதுனால சாணத்துலேருந்து களைகள் நிறைய வந்திருக்கு. அதனால் வரிசை நடவு போட்டதுனால வரிசை நடவு மூலமாக களை எடுத்துகிட்டு இருக்கோம். செடியோட இடைவெளி எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோன்னா அரை அடிக்கு ஒன்று இருக்குது, ஒரு சில இடத்துல ஒன்றரை அடி ஒன்று இருக்குது, ரெண்டு அடிக்கு ஒன்று இருக்குது, இப்படி இடைவெளி வந்து இருக்குது. இதில் கீழே ஏற்கனவே நம்ம போட்ட சோளத்தோட குச்சிகள் மக்குகள் வந்து கீழே நிறைய இருக்கும். அங்கங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது ஏற்கனவே நம்ம கோடையில், அதாவது சித்திரையிலேயே உழவு போட்டு ஓட்டியிருந்தோம். சாணமும் எவ்வளோ கொட்டியிருந்தோம்னு தெரியும். ஓரளவு நம்ம வீடியோவில் ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். மொத்தம் நம்ம தோட்டத்தில் மட்டும் இருபது டிராக்டர் வந்து சாணம் வந்து வாங்கியிருக்கோம். அதில் துவரைக்கு மட்டும் சுமார் ஒரு ஒரு ஐந்து டிராக்டர் சுமார் ஒரு ஐந்து டிராக்டர் மட்டும் சாணங்கள் மாட்டுச் சாணங்கள் வந்து கொட்டியிருக்கோம். அது மாட்டுச் சாணங்கள் எப்படி யூரினோ வந்து, அதாவது கோமியம் வந்து அந்த கோமியம் கலந்த சாணத்தை தான் நம்ம வாங்கி கொட்டியிருக்கோம். அந்த மாதிரி தான் ட்ரைனேஜ் இருக்கிற இடத்துல தான் சாணம் வாங்கினது. சரி, இது துவரையை எதுக்காக இப்போ ஆரம்பத்திலே களை எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இது முதல் களை இப்படி எடுத்துட்டு இரண்டாவது களையும் இதே மாதிரி வரிசை நடுவில், அதாவது மிஷினை வச்சு எடுத்துட்டு பிறகு அதுக்கு அடுத்ததே நம்ம கை களை வந்து செடிக்கு பக்கத்தில் வந்து எடுக்கணும். இரண்டாவது களை இனி ஒரு பதினஞ்சு நாளில் வந்து எடுத்தணும். இந்த இரண்டு களை எடுத்துட்டாலே ஓரளவு வந்து களை வந்து கட்டுப்பட்டுரும், செடி வந்து நல்லா வளர்ச்சி வந்துடும். இப்போ ஆரம்ப கட்டத்தில் செடி வந்து ஒரு நாலு இலை ஐந்து இலை அப்படி தான் இருக்குது. ஆரம்பத்தில் அப்படி தான் இருக்கும். பிறகு செடி வந்து நல்ல பக்க கிளைகள் அரும்பு கட்டி வந்த பிறகு பிறகு அதுக்கடுத்து நல்ல வளர்ச்சி வந்து வரும். அப்போயும் நான் வீடியோ வந்து கொடுக்குறேன். இது எந்த இடுபொருளும் எதுவுமே கொடுக்க.